சகோதரத்துவத்தை வலியுறுத்தும் ரக்ஷா பந்தன் பண்டிகையை ஒட்டி நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். ரக்ஷா பந்தன் பண்டிகை இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் பெண்கள் தங்களின் சகோதரர்களுக்கு அன்பை வெளிப்படுத்தும் வகையில் கைகளில் கயிறு கட்டுவதுடன் இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது வழக்கம். இந்நிலையில் பிரதமர் தமது எக்ஸ் வலைதள பதிவில் சகோதர சகோதரிகளுக்கு இடையே நிலவும் அதீத அன்பின் அடையாளமாக ரக்ஷா பந்தன் பண்டிகையை கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த பண்டிகை மக்கள் அனைவரின் வாழ்க்கையிலும் உறவுகளிடத்திலும் புதிய இனிமை, மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் சிறந்த அதிர்ஷ்டத்தை கொண்டு வரட்டும் என்று அவர் கூறியுள்ளார். ரக்ஷாபந்தனை ஒட்டி ஜம்மு காஷ்மீரின் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் யூரி அருகே உள்ள சோனி கிராமத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள இராணுவத்தினருக்கு அந்த பகுதி மக்கள் ராக்கி கயிறு கட்டி அன்பை பகிர்ந்து கொண்டனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.